Hi friends, welcome to Prems World. இன்றைக்கி நீங்கள் நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு குல்ஃபி ஐஸ் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம செஞ்சு சாப்பிடக்கூடிய ஐஸ் தான் உங்களுக்கு நான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக முதல்ல நம்ம அடுப்பில் பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி ஒரு கையளவு கொஞ்சம் எடுத்து தண்ணியில் கொஞ்சம் கழுவி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் மட்டும் நம்ம டைம் கொடுத்தா போதும் ஜவ்வரிசி தண்ணியில் இருக்கிறதுக்கு. பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அதை கழுவி அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். தண்ணி நல்லா மளமளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம ஜவ்வரிசி அதில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நமக்கு வந்து கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரணும். அது வரை அந்த தண்ணியிலே விட்டுருங்க. நல்ல மிதமான சூட்டில் வேக விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் அந்த கண்ணாடி பதம் வரும்போது நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஜவ்வரிசி பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இனிமேல் இதில் தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் இன் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு கம்மியான அளவு போதுங்கனால தான் நம்ம ரொம்ப குறைவாக சேர்த்துருக்குறேன். அதை நல்லா கலக்கி விட்டுட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை சேர்த்த அப்புறம் கொஞ்சம் நேரம் தான் நான் அடுப்பில் வச்சுருந்தேன். கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ என்ன ஆட் பண்ணேன்னா, பால் வந்து ஏற்கனவே காய்ச்சி நான் ஆற வச்சுருந்தேன். அந்த பாலை இதை அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு அது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அதை நல்லா கலக்கி அது கூட கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு ட்ராப் விடணும். இது வந்து கட்டாயம் கிடையாது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ அந்த வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி பார்த்தீங்களா, கண்ணாடி பால்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் ஐஸ் மோல்டு எடுத்திருக்கேன். நீங்கள் ஐஸ் மோல்டு இருந்தால் அதில் செய்யுங்க, இல்லாட்டி டம்ளரில் செஞ்சுக்கோங்க. நான் ஐஸ் மோல்டு மட்டும் இல்லாமல் கூடவே டம்ளர்லேயும் ஐஸ் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு ரெண்டையுமே நான் வீடியோவில் போடுறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் நம்ம ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஜவ்வரிசி, அதெல்லாம் இதில் ஐஸ் மோல்டை ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் கொண்டு வச்சிடலாம். எட்டு மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது வந்து ஐஸாக கரெக்டாக செட் ஆகும்.
இந்த குல்ஃபி ஐஸ் வந்து முன்னாடி நிறையா ஜவ்வரிசி ஐஸு, சேமியா ஐஸு அந்த மாடல்கள்லாம் நிறைய விற்பாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி கிடைக்கிறதில்ல. அதனால் அந்த ஜவ்வரிசி ஐஸ் செஞ்சால் எப்படி இருக்கும்ன்ட்டு தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லாவே வந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எங்கள் ஹவுஸ் ஓனரோட பேரங்களுக்கெலாம் நான் கொடுத்தேன். அவங்களாம் நல்லா சாப்பிட்டாங்க. நல்லா இருக்குது ஆண்டின்னு சொல்லி சொன்னாங்க. முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து நம்ம கலர் சேர்த்துருந்தோன்னா அந்த ஜவ்வரிசி தனித்தனியாக நல்லா தெரிஞ்சிருக்கும். இதுலேயும் கூட நல்லா இருக்குது. ஆனால் கலர் சேர்க்குறத விட இந்த மாதிரி நம்ம ஐஸ் சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. முடிஞ்சளவு இந்த வெயில் காலங்களில் நீங்கள் வீட்டிலே ஐஸ் செஞ்சு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு நான் பழத்தில் ஐஸ் ட்ரை பண்ணி போடுறேன். இப்போது சம்மரில் கிடைக்கக்கூடிய பழங்கள் வந்து முலாம்பழம், தர்பூசணி, நிறைய பழங்கள் கிடைக்கிது. பப்பாளி பழம் கிடைக்கும். அதில் எல்லாம் கூட நம்ம ஐஸ் செய்யலாம். ஐஸ் செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன். ஃப்ரீசரில் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை ஒரு எட்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இனிமேல் டம்ளர்லையும் நம்ம ஐஸுக்காக, ஜவ்வரிசி ஐஸுக்காக ஊற்றி அதையும் ஃப்ரீசரில் கொண்டு வந்து வச்சிடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, டம்ளரில் ஊற்றி கொண்டாந்து வைக்கும்போது அதுக்குள்ளே நம்ம வந்து குச்சி போட்டு வைப்போம்ல, அது வந்து கொஞ்சம் ஒரு திக்கான ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம அதை உள்ள குச்சியை போட்டு வைப்போம். ஏன்னா அது தண்ணி லிக்யூடாக இருக்கும்போது வந்து என்ன ஆகும்னா, அது ஒரு ஓரமாக போய் செட் ஆயிரும் குச்சி. அதனால தான் கொஞ்ச நேரம் அது செட் ஆனதுக்கப்புறமா நம்ம போட்டோம்னா கரெக்டாக அது குழந்தைங்க பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகும். அதுக்கு தான்.
எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டம்ளரில் ஐஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு.
டம்ளர்
அதுக்கு வந்து ஐஸ் குச்சி போடுறதுக்கு ஒரு ஐஸுக்கு தான் இருந்துச்சு.
இந்த ரெண்டு ஐஸையும் அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். நமக்கு உள்ள இருக்குது.
மீதி ரெண்டுக்கு வந்து கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதோட அந்த தண்டு இருக்கு இல்லையா, அதை தான் குச்சிக்கு பதில் யூஸ் பண்ணியிருந்தேன்.
அதை எடுத்து.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐஸ் மோல்டில் ஊற்றி வச்ச ஐஸ் வந்து எப்படி வந்திருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை நம்ம ஃபஸ்ட்டு அதில் செய்கிறதுக்காக ஊற்றி வைக்கும்போது இருக்கிறத விட அதை எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான ஜவ்வரிசி ஐஸ் ரெடி ஆகிட்டு நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.